Kallakurichi Karunapuram பகுதியில் மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவரும் நடிகருமான கமலஹாசன் அவர்கள் மெத்தனால் கலந்த விஷ சாராயம் குடித்து தாய் தந்தையை பறிகொடுத்த குழந்தைகளை சந்தித்து ஆறுதலும் தெரிவித்தார். பிறகு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளிடம் தங்களுக்கு கல்விக்கு தேவைப்படும் உதவிகளை தான் செய்து தருவதாகவும் தெரிவித்தார். அதே போல உங்களுக்கு எந்த உதவி என்றாலும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருந்தார். பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது அங்கு வள்ளுவன் காலத்திலிருந்தே கல்லை பற்றி ஒரு குறளும் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது அந்த காலத்திலிருந்து இன்று வரை தொடர்ந்து இந்த சாராயம் பழக்கம் என்பது இருந்து கொண்டுதான் வருகிறது. இதை யாராலும் அழிக்க முடியவில்லை, யாராலும் நிறுத்தவும் முடியவில்லை. அப்படி பார்க்கும் பொழுது அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய வருமானம் தரக்கூடியதுல இந்த மதுவும் ஒரு பங்கு வகிக்கிறது. எனவே அப்படி மக்களுக்கு குடிக்காதீங்க அப்படின்னு சொல்வதை விட அளவோடு குடியுங்கள் அப்படின்னு சொல்வது போல அங்கு இருக்கக்கூடிய டாஸ்மாக்குகளில் ஒரு நபர் கண்டிப்பாக இருக்க வேண்டும். மக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். எப்படி சாலைகள்ல ஒரு சிக்னல் அப்படி இருக்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதோ அதே போல டாஸ்மாக்குகளில் ஒரு நபர் இருந்து கண்டிப்பாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். சாலைகளில் சாலை விபத்துகள் நடக்கிறது என்பதற்காக சாலையில் நாம் பயணிக்காமல் இருக்க முடியாது. அதே போன்றுதான் இதுவும். மக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வு இருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி கருத்தும் தெரிவித்திருந்தாரு. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது சிபிசிஐடிக்கு இந்த கள்ளக்குறிச்சி வழக்கு மாற்றப்பட்டது குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு நாம் குறை சொல்ல வேண்டும், விமர்சிக்க வேண்டும் என்றால் எல்லா அரசாங்கத்தையுமே கண்டிப்பாக விமர்சிக்க வேண்டும். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தை மட்டுமே விமர்சிப்பது ரொம்பவே தவறு அப்படின்ற மாதிரியும் கண்டிப்பா இந்த ஒரு சம்பவத்திற்கு எல்லா அரசாங்கமுமே தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் கூறியிருந்தாரு. இந்த ஒரு கருத்துக்கு பலரும் தற்பொழுது எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க, பலரும் ஆதரவும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம IF Tamil சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.